இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தோட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 போர் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டுருக்குறோம். அந்த 3 போரில் ஒரு போரில் நடந்த பிரச்சனையை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த Casing pipe வந்து பார்த்திங்கன்னா சரியாக சீட்டிங் பண்ணாதனால வந்து பார்த்திங்கன்னா சைடில் மண் உள்ளே இறங்கிட்டே இருக்குதுன்னு வச்சுங்களேன். பைப்பு சரியாக சீட்டிங் பண்ணால் தானே சைடில் மண் இறங்காமல் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எதனால என்ன காரணத்தினால இந்த மாதிரி நடந்துச்சு, என்ன ஏது, எந்த ஊரில் அந்த இடத்த நம்ம ஓட்டி இந்த மாதிரி ஆச்சு, எல்லா டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இறையமங்கலத்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேப்பம்பாளையங்கிற பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்தோம். அங்கே நடந்த பிரச்சனையை பற்றி இந்த பதிவில் நம்ம முழுக்க முழுக்க சொல்லியிருப்போம், சரிங்களா? இந்த பதிவை நீங்கள் மென்மேலும் முழுசாக பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா Deepak water diviner search பண்ணிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் வரும். அந்த சேனலை உள்ளே போய் பாருங்கள், வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.